மகன் கேட்டா எதை வேணாலும் செய்வாரு போல. ரகுவரனோட மறுபக்கம் தெரியுமா? கோலிவுட் எத்தனையோ நடிகர்களை பார்த்திருக்கு. ஆனா ரகுவரன் மாதிரி இதுவரைக்கும் யாரையும் கோலிவுட்டால கண்டெடுக்கவே முடியல. ஏன்னா ரகுவரன் நடிப்புல பல வேரியேஷன்களை காட்டக்கூடியவரு. அப்படி அவர் பல வேரியேஷன்களை காட்டி நடிச்ச படங்கள் ஏராளம் இருக்கு. ரகுவரன் சினிமா கல்லூரியில இணைஞ்சு படிச்சாரு. அங்க சினிமா தொடர்பான விஷயங்களையும் நடிப்பையும் கத்துக்கிட்ட அவரு தொடர்ந்து வாய்ப்புகள் தேட ஆரம்பிச்சாரு. முயற்சியோட பலனா ஏழாவது மனிதன் அப்படிங்கிற படத்தின் மூலமா அறிமுகமானாரு. முதல் படத்திலேயே தன்னோட சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தினாரு. அந்த படமும் தேசிய விருது வென்றது. கோலிவுட்ல ஒரு விதி இருந்துச்சு. அதாவது வில்லன் அப்படின்னா ஆஜானுபாகுவா, மத்தவங்கள உருவத்தை வச்சே பயப்பட வைக்கணும் அப்படிங்கிறது தான் அது. ஆனா ரகுவரனோ அதுக்கு நேர்மாறானவரு. ஒல்லியான தேகம், குழி விழுந்த கன்னம், அளவுக்கு அதிகமான உயரம் அப்படின்னு வில்லனுக்கு அது வரைக்கும் கோலிவுட் எழுதியிருந்த ஃபார்முலாவை மீறி இருந்தாரு. தன்னோட உடல் மொழி, வாய்ஸ், பார்வை அப்படின்னு எல்லாத்தையும் வச்சு வில்லனா ஒரு கலக்கு கலக்குனாரு. ரஜினிகாந்த் ஸ்கிரீன்ல வந்தா அவரை தவிர்த்து வேற யார் மேலையும் கண்கள் போகாது. ஆனா அந்த விதியையும் மாத்தி காட்டினவரு ரகுவரன். பாட்ஷா படத்துல அவர் ஏற்றிருந்த மார்க் ஆண்டனி கதாபாத்திரம் எல்லாம் இனிமே யாராலையுமே செய்ய முடியாது. பாட்ஷாவா நான் நடிக்க இருக்கேன், ஆனா மார்க் ஆண்டனியா இனி யாராலையும் நடிக்க முடியாது அப்படின்னு ரஜினியே கூட ஒரு மேடையில புகழ்ந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. பொதுவா வில்லன் நடிகர்கள் குணச்சித்திர வேஷத்துக்கு மாறும்போது ரொம்பவே மெல்லிய தடுமாற்றம் ஒண்ணு ஏற்படும். ஆனா ரகுவரனோ அதுக்கும் விதிவிலக்கானவரு. முகவரி, சிவப்பதிகாரம், யாரடி நீ மோகினி, சிவாஜி அப்படின்னு அவரு குணச்சித்திர வேடங்கள்லயும் தன்னோட தனித்துவமான நடிப்பை காட்டி அசால்ட்டா ஸ்கோர் பண்ணிருப்பாரு. நடிகை ரோகிணியை ரகுவரன் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவங்களுக்கு ரிஷி அப்படிங்கிற ஒரு மகனும் இருக்காரு. ஆனா சில மனக்கசப்புகளால ரோகிணியும் ரகுவரனும் பிரிஞ்சுட்டாங்க. இருந்தாலும் ரெண்டு பேரும் மகன் மேல அதீத பாசம் வச்சிருந்தாங்க. குறிப்பா ரகுவரனுக்கு ரிஷி மேல அளவு கடந்த பாசம். ரிஷி எதை கேட்டாலும் உடனே வாங்கி கொடுத்துருவாரு. அப்படி ஒரு சம்பவம் தான் இப்போ வெளிவந்திருக்கு. அதாவது ஒரு நாள் நைட்டு ரகுவரன் வீட்டுக்கு முன்னாடி ஒரு குதிரை வந்து நின்றுருக்கு. அதை பார்த்த ரிஷி ரகுவரன் கிட்ட, அப்பா எனக்கு அது வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்ப எதையுமே சொல்லாம அந்த நேரத்தை கடத்திட்டாரு ரகுவரன். மறுநாள் காலையில ரிஷி தூங்கி எழுந்து பார்க்கும்போது அவரு முதல் நாள் கேட்ட குதிரை வீட்டுல நின்றுருக்கு. இத பார்த்த ரோஹிணி, அவன் சின்ன பையன், என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவீங்களா, இந்த பழக்கத்தை மாத்துங்க அப்படின்னு அறிவுரை சொன்னாங்களாம். ஆனா ரகுவரன் அந்த பழக்கத்தை மட்டும் மாத்திக்கவே இல்லையாம்.